Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில கிட்டத்தட்ட 30 வருடங்களா வந்துட்டு குழந்தைகள் பிறந்த குழந்தைகளை விற்கும் வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துல ஒரு பெரிய நெட்வொர்க்கே வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ சமீபத்துல வந்துட்டு 2 வருடங்களுக்கு முன்னாடி அமுதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்துட்டு விருப்பு ஓய்வு வந்து பெற்றிருக்காங்க. அவங்க தான் இந்த ஒரு விஷயத்துல வந்து கைதாக்கியிருக்காங்க. எப்படி அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னு கேட்கும்போது அமுதா ஒரு ஆடியோ டேப் வந்து பேசியிருக்காங்க. அந்த ஆடியோ டேப்ல அமுதாவோட வாய்ஸ் வந்து குழந்தைகள் இல்லாத ஒரு தம்பதியர்கிட்ட பேசக்கூடிய அந்த ஆடியோ டேப்ல அமுதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கு. அமுல் பேபி மாதிரி அழகா ஒரு ஆண் குழந்தை இருந்தா அந்த குழந்தை வந்துட்டு 4 லட்சம் ரூபாய் விலை போகும். அதே மாதிரி அமுல் பேபி மாதிரி கலரா அழகா வந்து பெண் குழந்தை இருந்தா அந்த குழந்தை வந்து 3 லட்சம் ரூபாய். ஸோ இதையும் தாண்டி அவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னா அதுக்கு தனியா வந்து 70,000 ரூபாய் வந்து நாங்க சார்ஜ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி கலர் கம்மியா இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க அந்தந்த ரேட் இருக்கும். 3 கிலோ எடையுடைய குழந்தைக்கும் வந்துட்டு அதிக ரேட்டுக்கு வந்து போகும் அப்படின்னு சொல்லி அமுதா பேசக்கூடிய அந்த ஆடியோ டேப் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அதிர்ச்சியை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஒரு நெட்வொர்க்ல குழந்தைகளை எப்படி அவங்க செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, பெண் குழந்தைகள் பிறந்து அந்த பெண் குழந்தைகளை வந்து வளர்க்க முடியாம ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போற, அரசு மருத்துவமனையில விட்டுட்டு போற பெற்றோர்கள் கிட்ட இருந்து அந்த குழந்தையை வந்து எடுத்துக்கிறாங்களாம். ஸோ இதையும் தாண்டி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல பிரெக்னென்ட் ஆகி குழந்தைகளை வந்து ஹாஸ்பிட்டல்ல பெத்துக்கிறாங்க இல்லைங்க, அந்த குழந்தைகளையும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து விற்கிறாங்களாம். ஸோ இந்த ஒரு நெட்வொர்க்ல நிறைய காசு பார்த்ததால இந்த கும்பல் ஒரு படி மேல போய் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை வந்து நிறைய கடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. வெளி மாநிலங்களை போய் அழகா கொழு கொழுன்னு இருக்கிற குழந்தைகளை வந்து கடத்திட்டு வந்து குழந்தை இல்லாத தம்பதியருக்கு வந்து இவங்க வந்து வித்துட்டு இருக்காங்களா. அதுவும் ஒரு 4 லட்சம் ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட வந்துட்டு 5-6 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்களோட ரேட் வந்து போயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கும்பல்ல பிடிபட்டு இருக்கக்கூடிய அமுதா அப்படிங்கிற ஒரு ஓய்வு பெற்ற செவிலியர் கிட்ட வந்து காவல்துறையினர் தீவிரமா விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு சான்றிதழ் கொடுக்கப்படுறாங்க. ஸோ அது 70,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா. ஸோ அதுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து உங்க குழந்தைக்கு வந்து நாங்க கொடுப்போம், எடுத்துக்கக்கூடிய வாங்கக்கூடிய குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பிறப்பு சான்றிதழ் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்தா கண்டிப்பா வரக்கூடியும். ஸோ இப்போ அதை பொறுத்தும் அந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் கிட்டயும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சீல் அந்த சைன் யார் போட்டிருக்கா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் விசாரணையும் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் இதை வந்து தோண்டி எடுக்கும் போது சில திடுக்கிடும் தகவல் வந்து வெளி வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.